Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஒரு அப்பம் பண்ணிடலாம். இது ரொம்ப தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்துக்கலாம். ப்ளஸ் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு 1.5 கப் எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நீங்கள் மண்டலம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் நீங்கள் ஆட் பண்ணுங்கள் தண்ணி. மற்ற மண்டவெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை நமக்கு சீக்கிரம் கரைஞ்சிரும். இதுக்கு வந்து நீங்கள் பாகுப்பதெல்லாம் எடுக்க வேண்டாம், நல்லா கரைச்சிக்கிட்டாலே போதும். இந்த சர்க்கரை கரைசலை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணி தனியாக வச்சுருங்க. பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே சர்க்கரை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் ஸ்மூத்தாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சமே கரைசல் தேவைப்படுது. எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெஸ்ட்டில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உடனே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மாவை ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ எந்த சைஸுக்கு உங்களுக்கு அப்பம் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேனில் எவ்வளோ ஊற்ற முடியுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குயிக்காகவும் இதை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு கலர் மாற வரைக்கும் மாற்றி போட்டுக்கலாம். மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹையில் வச்சோன்னா உள்ளுக்கு வேகாது நமக்கு.
பாருங்கள், எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் சின்னதாக வேணால் இந்த அப்பத்தை சின்னதாக நீங்கள் ஊற்றிக்கலாம். சீனிக்கு நம்ம இதில் சீனி ஆட் பண்ணலை, சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கோம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அப்பம். இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சுருங்க. ஈஸியாக நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸ்க்கு கேக்கு நம்ம மற்ற பலகாரங்கள் செய்வோம். இதே மாதிரி கோதுமை மாவில் இந்த பலகாரமும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகள் குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இப்போ அடுத்ததும் மாவை கலக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அளவுக்கு பொரிஞ்சோன்னே எடுத்துருங்க. பாருங்கள், உள்ளுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும், மேலே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இந்த கோதுமை அப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.